ஹாய் மக்களே, வாங்க இன்னைக்கு கேசரி எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு ரவை, 1.5 கப்பு சீனி, கொஞ்சமாக முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரவையை போட்டு நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போது அதே சட்டியில் கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சிக்கணும். இப்போ ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்ததும் நம்ம கேசரி பவுடர் போட்டுக்கலாம். இப்போது ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கலாம். ரவை நல்லா வெந்து வரும். இந்த டைமில் நம்ம ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சீனி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கங்க. இந்த டைமில் நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சிக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்ததும் கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த முந்திரியும் திராட்சையும் அதோடு நம்ம கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு இந்த மாதிரி கிண்டி நல்லா திரண்டு நெய் எல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வர மாதிரி நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் வந்த உடனே நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டிலே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.